அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோவில் இன்றைய வீடியோவை நான் தயார் செய்து கொண்டிருக்கும் போதே பதினான்கு வருடங்களுக்கு முன்பே நிறுவப்பட்ட நம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய சிலை பல தடைகளை தகர்த்து மே ஒன்பதாம் தேதி திருச்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் மீண்டும் கம்பீரமாக திறந்து வைக்கப்பட்டது. நமக்கெல்லாம் குறிப்பாக பல வருடங்களாக போராடிய சிவாஜி ரசிகர் மன்றங்கள், சிவாஜி ரசிகர் மன்ற தலைவர்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கும். இன்னும் சொல்ல போனால் திருச்சி செங்கிலியாண்டவபுரத்தில் வசித்து வந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சிலை அங்கு நிறுவப்பட்டது எல்லோருக்கும் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அரங்கசேகரின் யூடியூப் சேனல் வாயிலாக நமது நெஞ்சம் நிறைந்த நன்றியை, மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இன்று அன்னையர் தினம். நம்மையெல்லாம் ஈன்ற அன்னையர்களின் காலடி மலர்களுக்கு நம்முடைய தலைவணங்கிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்னையர் தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வீடியோவில் சிவாஜியின் ராமன் எத்தனை ராமனடி, எம்ஜிஆரின் மாட்டுக்கார வேலன். இது ஏன் ரெண்டு படத்தையும் இப்போ எடுக்கிறீங்கன்னு கேட்டீங்களா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் வெளிவந்த சிவாஜி மற்றும் எம்ஜிஆரினுடைய இரண்டு வெற்றி படங்களை பற்றி சிறிது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்று வெளிவந்தது சிவாஜியின் ராமன் எத்தனை ராமனடி இந்த படம் வந்தது. அதற்கு முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனவரி பதினாலில் பொங்கல் அன்று வெளியானது எம்ஜிஆரினுடைய மாட்டுக்கார வேலன். இந்த மாட்டுக்கார வேலனுடைய படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வேலன் ரகு என்ற இரட்டை வேடத்தில் நடித்தார் எம்ஜிஆர். அதே சமயம் ராமன் எத்தனை ராமனடி படத்தில் சிவாஜி கணேசன் சாப்பாட்டு ராமனாகவும் விஜயகுமார் என்ற இரு பெயரில் நடித்தார், இரு வேடங்களில் அல்ல. அதில் இந்த விஜயகுமார் ஆக வரும்போது அவர் சாப்பாட்டு ராமனாக இருந்த அவர் விஜயகுமாராக வரும்போது அவருடைய நடை, உடை, பாவனை அத்தனையும் மாறி ஸ்டைலாக இருப்பார். நீங்க பார்த்துருக்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருப்பார் சிவாஜி கணேசன். ராமன் எத்தனை ராமனடி படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் அனைத்து பாடல்களும் கண்ணதாசன் எழுதியிருந்தார். அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு அந்த பாடலை டி எம் சௌந்தரராஜன் சந்தோஷம் சோகம் இரண்டு தனித்தனியாக பாடல் பாடியிருப்பார். அடுத்தது நிலவு வந்து பாடுமோ அந்த பாடலையும் சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் அந்த பாடலை பி சுசீலா அவர்கள் மெலோடியாக பாடியிருப்பார். அனைத்து பாடல்களும் நன்றாகவே இருக்கும். இதுல ஒரு விஷயம் சொல்லணும்னா, காமெடி நடிகர் கவுண்டமணி வேன் ஓட்டுநர் படத்தில் வேடத்தில் சாரி வேன் ஓட்டுநர் வேடத்தில் வசனம் பேசி நடித்த படம் இது. இந்த படத்துல கவுண்டமணி அப்பவே அந்த படத்துல ராமணத்தில் ராமணி படத்துல நடிச்சிருக்கிறார். அதற்கு முன்பே கவுண்டமணி சர்வர் சுந்தரம் போன்ற படங்களில் வசனங்கள் இல்லாமல் சின்ன சின்ன வேடங்களில் நடித்திருக்கிறார். மாட்டுக்கார வேலன் படத்தை எடுத்துக்கொண்டால் வி கே ராமசாமி தான் காமெடி நடிகராக நடித்திருப்பார். அவருடைய நடிப்பை எம்ஜிஆர் ரசித்து சிரிப்பை அடக்கமா அடக்க முடியாமல் இருந்ததாக அவரிடமே சொல்லியிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழில் தேசிய விருது பெற்ற ராமன் எத்தனை ராமனடி படத்தை இந்தியில் ராம் தேரே கித்னே நா என்ற பெயரில் ரீமேக் செய்தார் இயக்குனர் பி மாதவன். சிவாஜியினுடைய சிறந்த சீரிய நடிப்பிற்காக இப்படம் மிக பெரிய வெற்றியை பெற்றது அந்த ராமன் எத்தனை ராமனடி. அதேபோல் எம்ஜிஆரின் மாட்டுக்கார வேலன் படமும் மிக பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்திற்கு மாட்டுக்கார வேலன் படத்திற்கு இயக்குனர் பி நீலகண்டன் இயக்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்த சக்கரவர்த்தி திருமகள் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்த நீதிக்கு தலை வணங்கு என்ற படம் மாட்டுக்கார வேலன் வரை மொத்தம் பதினேழு படங்களை பி நீலகண்டன் அவர்கள் எம்ஜிஆருக்காக இயக்கியிருக்கிறார். மாட்டுக்கார வேலன் படத்திற்கு இசை கே வி மகாதேவன் அவர்கள். கண்ணதாசன், வாலி இருவரும் பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். சத்தியம் நீயே தருமத்தாய் அந்த பாடல், பூ வைத்த பூ வைக்கும் அந்த பாடல், ஒரு பக்கம் பார்க்கிறா அந்த பாடல், பட்டிக்காடா பட்டணமா அந்த பாடல், தொட்டுக்கொள்ளவா அந்த பாடல் என்று அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். அதுதான் இப்ப அந்த சிவாஜி கணேசனுடைய சிலை நிறுவப்பட்ட செய்தி ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். அந்த அதுக்காக நான் முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ராமன் எத்தனை ராமனடி படத்தில் வரும் ராமன் எத்தனை ராமனடி என்று பி சுசீலா பாடிய, கண்ணதாசன் பாடிய எழுதிய பாடல் வரிகள் பற்றிய தகவல். அந்த பாடல், அந்த ராமன் எத்தனை ராமனடி என்ற பாடல் உருவான விதம் எப்படி என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். கண்ணதாசன் ஒரு தயாரிப்பாளர் வீட்டிற்கு சென்றபோது அங்குள்ளவர்களுடைய பெயர்கள் ராஜாராமன், சீதாராமன் என்ற வகையில் இருந்ததாம். ஒவ்வொருத்தவங்க பேர் இது மாதிரி ராஜாராமன், சீதாராமன் வச்சிருக்கிறாங்க. மேலும் ராமன் வந்து லட்சுமணனிடம் சீதையை காட்டில் விட்டு வர சொன்ன போது ராமன் வீட்டில் அழுது கொண்டிருந்தாராம். அப்ப லட்சுமணன் கேட்டாராம், நீங்கள் தானே அவங்க சீதையை அவர் சீதையை காட்டில் விட்டு வர சொன்னீர்கள் அப்படின்னு சொன்னாரா லட்சுமணன். அதற்கு ராமன், நான் சீதையை விட்டுட்டு வர சொன்னது அந்த ராமன் வந்து ராஜா ராமன், இப்ப அழுதுகிட்டு இருக்கிற இந்த ராமன் வந்து சீதாராமன் அப்படின்னார். அப்படின்னு ஒரு நிகழ்வு ராமாயணத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் கண்ணதாசன் தயாரிப்பாளர் வீட்டுக்கு போன போது அவர்கள் ராஜாராமன், சீதாராமன் என்ற பெயர்களை வைத்ததும், அடுத்தது இந்த ராமாயணத்தில் இந்த நிகழ்வை ராஜாராமன், சீதாராமன் என்று அவர் விளக்கம் சொன்னதும், இந்த நிகழ்வுகள் எல்லாம் கவிஞர் கண்ணதாசனுக்கு அந்த ராமன் எத்தனை ராமனடி என்ற பாடலை எழுத தூண்டியதற்கு ஒரு பின்னணியாக அமைந்தது என்று கூறுவார்கள். அந்த பாடலை நீங்கள் கேட்டு பார்த்தாலே தெரியும். ராமன் எத்தனை ராமனடி, அந்த பாடலை முழுவதுமாக கேட்டு பாருங்கள். அந்த ராம அந்த ராமனுக்கு உள்ள அனைத்து பெயர்களை பற்றிய விளக்கங்களை அருமையாக அந்த பாடலில் கவிஞர் கண்ணதாசன் தொகுத்து வழங்கியிருக்கிறார் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி மீண்டும் விரைவில் சந்திப்போம்.